My TV செய்திகள் வழங்குபவர்கள்.
அனைவருக்கும் தேவையான அனைத்து ரக ஆடைகளை அழகாக, தரமாக, விலை குறைவாக வாங்கி மகிழ Pachaiyappa silks and readymades, Gandhi road, Kanchipuram.
வணக்கம், உங்கள் மை டிவியின் செய்தி தொகுப்புகள். முக்கிய செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்ட விவசாயிகள் குறை தீர்வு நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்தோஷ் கே மிஸ்ரா தலைமையில் நடைபெற்றது. மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் இந்திரா காந்தியின் நினைவு நாள் மாவட்ட ஆட்சியர் அரசு அதிகாரிகள் உறுதிமொழி ஏற்றனர். காஞ்சிபுரம் நகராட்சியில் சொத்து வரி உயர்வு நகரமன்ற கூட்டத்தில் உறுப்பினர்கள் தீர்மானம். இனி விரிவான செய்திகள். இயற்கை நமக்கு அளிக்கும் மழையினை தனது மந்திர சக்தியின் மூலம் வரவழைக்க முடியும் என தெரிவிக்கிறார். மழை சித்தர் என தென் மாவட்டங்களில் அழைக்கப்படும் இந்த விருதுநகரை சேர்ந்த பாலகிருஷ்ணன் இவரது இந்த பிரார்த்தனையின் மூலம் காஞ்சிபுரம் பாலாற்றில் விரைவில் வெள்ளம் திரண்டு வரும் வகையில் மழை பெய்யும் என அவர் தெரிவித்தார். அந்த காலத்தில் மாதம் மும்மாறி பெய்தது. தற்போது ஒரு வருடத்திற்கு ஒரு மழை பெய்வதே அரிதாகிவிட்டது. காரணம், சுற்றுச்சூழல் மாசு காரணமாக பூமி வெப்பம் அடைவதாலும் மாறி வரும் மக்களின் வாழ்க்கையும் ஒரு காரணமாக உள்ளது. அறிவியல் நிலவரப்படி இவ்வாறு இருந்தாலும் இயற்கை குளிர்ந்தால்தான் மழை பெய்யும் என்ற கருத்து இருந்து வந்தாலும் தன்னால் இயற்கையை வேண்டி மழையை வரவழைக்க முடியும் என்கிறார் இந்த மழை சித்தர்.
இவரது இயற்பெயர் பாலகிருஷ்ணன். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரை சேர்ந்த இவர் தென் மாவட்டங்களில் வெகு பிரபலம். விஞ்ஞானம் மெய்ஞானம் என சகல ஞான வகைராக்களை நான் ஸ்டாப்பாக பேசி அசத்துகின்றார். காஞ்சிபுரம் நகருக்கு வருகை புரிந்த அவர் நம்முடைய காஞ்சி நகரில் மழை பெய்ய வேண்டி நகரில் உள்ள ஒரு கட்டிடத்தின் உச்சியில் நின்று வானத்தை நோக்கி தனது இரு கைகளை தூக்கிய வண்ணம் ஓம் நமச்சிவாயா என்னும் மந்திரத்தை காற்றில் கலக்க செய்து மூன்று முறை தன்னைத்தானே சுற்றி வந்தார். மேலும் பஞ்சபூத கடவுள்களையும் நவ கிரக அதிபர்களையும் தனது மந்திரத்தால் கட்டுப்படுத்தி மழையை பெய்ய செய்வதாக தெரிவித்தார். மேலும் வறண்ட பாலாற்றில் வெள்ளம் இரு கரைகளையும் தொட்டு செல்லும் வகையில் விரைவில் மழை பெய்யும் என மழை சித்தர் தனது பேச்சில் தெரிவித்தார். எவ்வளவு நாட்களில் மழை வரும் என நமது நிருபர் கேட்ட கேள்விக்கு ஒரு நாள், இரண்டு நாட்கள், ஒரு வாரம் அல்லது மூன்று மாதம் வரை ஆகும் என அவர் தெரிவித்தார். இந்த விஞ்ஞான யுகத்தில் மனிதன் நிலவில் நடப்பது, நிலவில் குடியேறும் வகையில் ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு இருப்பினும் இது போன்ற சித்தர்கள் பேசுவதும் மழையை தன்னால் வரவழைக்க முடியும் என கூறுவது வியப்பை தருகின்றது.